இன்றைய சேலத்தில் இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை சேலம் மண்டல அகில இந்திய சித்த வைத்திய சங்க சார்பாக சேலத்தை மண்டலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழகத்தில் உள்ள பரம்பரை சித்தர்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு கலந்தாய்வு மற்றும் ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு தமிழகத்தில் இருந்து பல்வேறு அமைப்புகள் கலந்து கொண்டு மதுரை சங்கம், ஈரோடு சங்கம் மற்றும் கடலூர் மாவட்ட சித்த வைத்திய சங்கம், சென்னை சங்கங்கள், இன்னும் நாற்பது மாவட்டத்தில் உள்ள சங்கங்கள் கூட்டமைப்புகள் ஒருங்கிணைக்கப்பட்டு பரம்பரை சித்த வைத்திய சங்க ஆலோசனை கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த கூட்டத்துடைய முக்கிய நோக்கம் நன்றி தெரிவிக்கிறோம். மத்திய அரசு எங்களுக்கு சென்ற ஆண்டு அதாவது பதிவு உரிமை வழங்குவதற்கு ஆலோசித்தாங்க. அதுக்கு நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து தமிழக அரசுக்கு இன்னொரு நன்றி நாங்கள் தெரிவிக்கிறோம். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, சித்த மருத்துவ கல்லூரி தொடங்குறதா இருந்தாங்க. அந்த யூனிவர்சிட்டி அது வந்து இடையில வந்து நிற்கப்பட்டு நின்றுடுச்சு. அதுக்கும் நாங்கள் இருந்தாலும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்களுக்கு வந்து முக்கிய கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்ற ஆண்டு மத்திய அரசு எங்களுக்கு பாரம்பரிய சித்தர்களுக்கும் பரம்பரை சித்த வைத்தியர்களுக்கும் மிக முக்கிய பங்காக சித்த வைத்தியர்கள் பதிவு உரிமை வழங்க ஆலோசித்து வராங்க. அந்த ஆலோசனைக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதனை கருத்தில் கொண்டு தான் இப்போ இந்த இந்த கருத்தரங்கம் ஆலோசனை கூட நடத்திக்கிட்டு இருக்கோம். நாங்கள் அதாவது பரம்பரை சித்த வைத்தியர் பார்த்தோம் இருபதாயிரம் குடும்பங்கள் தமிழகத்தில் இருக்கும். இந்த இருபதாயிரம் குடும்பத்துக்கும் பதிவு உரிமை வேண்டும். அதாவது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் வழங்கினாங்க. அதுக்கப்புறம் எங்களை அந்த பதிவு உரிமை தடையாகிடுச்சு. எந்த காரணம்னு தெரியல. இந்த பதிவு உரிமை தான் நாங்கள் மீண்டும் கேட்குறோம். கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எங்களுடைய தீர்மானம் வந்து பாரம்பரிய சித்தர்கள் பாதுகாக்கப்படணும். ஃபஸ்ட்டு எங்களுக்கு வந்து பதிவு உரிமை வழங்கப்பட வேண்டும், நலவாரியம் வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அதாவது மூலிகை பண்ணைகள் ஆரம்பிக்கணும். பல்வேறு மூலிகைகள் அழிந்து வருது, அதை பாதுகாக்கணும். மத்திய அரசு வந்து எங்களுக்கு வந்து மிகப்பெரிய அந்த தடை செய்யப்பட்ட பதிவு உரிமை தான் எங்களுக்கு வேணும். இது அவங்க வந்து ஒரு பரிசீலனை பண்ணி எங்களுக்கு வழங்கினாங்கன்னா ரொம்ப பரம்பரை சித்த வைத்தியர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். என்னுடைய பேர் வந்து கருணாமூர்த்தி, அகில இந்திய சித்த வைத்திய சங்க பொதுச் செயலாளர். எங்கள் தலைவர் இவங்க பாஸ்கரன்.